ஹாய், தமிழ் பிவைக்கு பார்த்துட்ருக்கோம். இப்போ நம்ம பார்க்குற டாபிக் ஓர் எழுத்து ஒரு மொழி. ஃபர்ஸ்ட் ஒன், நீ என்னும் ஓர் எழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? முன்னிலை. நீ நீ நம்ம யாரை சொல்லுவோம்? முன்னாடி இருக்கவங்க தான் சொல்லுவோம், முன்னிலை. தை, தையோடைய மீனிங் என்னன்னா மாதம். தை மாதம். வவ் கைப்பற்றுதல். கைப்பற்றுதல், கவர் அந்த மீனிங்ல வரும். வவ்னா கைப்பற்றுதல். கை, கை ஒழுக்கம். கை ஒழுக்கம். பே மேகம். பே மேகம். ஸோ உங்களுக்கு வந்து வித்தியாசமாக இருக்க வேர்டு லெட்டருக்குலாம் என்ன பண்ணுங்க, எதனா ஷார்ட்கட் வீடியோ நிறைய இருக்குது யூடியூப்லேயே, அதை பார்த்து நோட் பண்ணி வச்சிருங்க. மீ, மீனா மேலே, மீ மேலே. நா நாவு, நாக்கு தான் நம்ம நான்னு சொல்லுவோம், அதான் நாவு. சோ மதில், அரண்மனைலாம் மதில் இருக்குல்ல, அதான் என்ன சொல்றாங்க, சோ. மா பெரிய, மான்றது பெரிய, மாமரம், மாநகரம், அதெல்லாமே வந்து மாநிலம்னா வந்து பெரிய அப்படின்ற வேர்டை தான் வந்து குறிக்குது. நமக்கு சில டைம் வந்து மா என்று சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் கூட கேட்கலாம். அப்படி எதிர்ச்சொல்லுன்னு கொஷின்ல கேட்டிருந்தாங்கன்னா சிறிய. ஸோ கொஷின் ஃபுல்லாக ரீட் பண்ணுங்க, ஒரு எழுத்து ஒரு மணின்னு சொல்லிட்டு டப்புன்னு ஆன்சரை வந்து செலக்ட் பண்ணிடக்கூடாது. நெக்ஸ்ட் ஒன், பகை என்னும் பொருள் தரும் ஓர் எழுத்து ஒரு மொழியை தேர்க. ஸோ அவங்க மீனிங் கொடுத்துட்டு அதோடைய லெட்டர் என்னன்னு கேட்குறாங்க. பகை தூ, பகைனா தூ. நா நாக்கு, நாவு, நாக்கு எல்லாமே சேம் மீனிங் தான். நா நாக்கு. தே கடவுள். ஸோ they தேவன், கடவுள் அப்படின்னு ஞாபகம் வச்சிருக்கலாம். ஏ அம்பு, ஏ அம்பு, ஏவுதல் அம்பு. தே கடவுள். நெக்ஸ்ட் பூமி. பூமி வேர்ட் கொடுத்துட்டாங்க, பூமியோடைய லெட்டர் என்னன்னு கேட்டிருக்காங்க. கூ, பூமியோட லெட்டர் கூ. ஏ, ஏ அம்பு. மா பெரிய. ஸோ நம்ம ஒன் டைம் பார்த்துட்டோம்னா ரிப்பீட் ஆனதே தான் வந்து கேட்குறாங்க. மா பெரிய பார்த்துருந்தோம். இப்போ மான்றது விலங்கையும் குறிக்குது. பசுவையும் மான் தான் சொல்லுவாங்க. ஓகே, விலங்குன்னு சொல்லி இங்கே காமனாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஆப்ஷன்ல எது கரெக்டாக இருக்கோ அதை செலக்ட் பண்ணிக்கலாம். ஓ மதகு நீர் தாங்கும் பலகை. இது நம்ம புக்லேயே இருக்கிறதா, மதகு நீர் தாங்கும் பலகை. கோ, கோ மதில், கோ வர சேதான் நம்ம மதில் பார்த்தோம், இது தவறாக்கு. கோ வந்து தலைவன், அரசன் அந்த மீனிங் தான் வரும். கொடுத்துருக்கதே வந்து ராங்கு. இதோ கொடுத்துருக்காங்க பாருங்க, அரசனை குறிக்கும் ஓர் எழுத்து ஒரு மொழி கோ. ஸோ லாஸ்ட் ஆப்ஷன் ஃபுல்லாகவே ராங்கா இருக்கு. கோ அரசன். தை திங்களின் பெயர். திங்களின் பெயர்னா மாதம் தான் திங்கள் இன்னொரு பேர் இருக்கு. ஸோ திங்களின் பெயர் சொல்லி என்ன பண்ணுங்க, கன்ஃபியூஸ் பண்ணாம கொடுத்துருக்காங்க. மா, மான்றது விலங்கு, மா விலங்கு. பொறுத்துக. தா, தா தாவுதல். கா சோலை, காடு அந்த மீனிங் வரும். வே மறை. ஏ அம்பு. Option B three one four two. தலைவனை குறிக்கும் ஓர் எழுத்து ஒரு மொழி ஐ. தலைவன் ஐ.
கோ அரசன், கோ அரசன். ஆ உணர்த்தும் பொருள் பசு, ஆ பசு. ஓரெழுத்து தனித்து நின்று பொருள் தருவது ஓரெழுத்து ஒரு மொழி. ஸோ ஒரு எழுத்து தனியா நின்று பொருள் தந்தா அது என்ன சொல்லுவாங்க? ஓரெழுத்து ஒரு மொழி. தமிழில் ஓர் எழுத்து ஒரு மொழி டேஷ் உள்ளன நாற்பத்தி ரெண்டு. இந்த நாற்பத்தி ரெண்டுல நெடில் நமக்கு எத்தனை இருக்கும்? நாற்பது இருக்கு. நெடில் நாற்பது, குறில் ரெண்டு. ஸோ இது ரெண்டுமே சேர்த்து தான் நமக்கு என்ன கிடைக்குது? நாற்பத்தி ரெண்டு இருக்கு. நோ தூ மட்டும் நமக்கு என்ன வரும்? குறில்ல வரும். கை ஒழுக்கம், கை ஒழுக்கம். ஓ மகிழ்ச்சி, ஓ மகிழ்ச்சி. ஸோ மதகனை தாங்கும் பலகை பார்த்தா இங்கே மகிழ்ச்சியும் கொடுத்துருக்காங்க. கவர்மெண்ட்ல வந்து ஒரு பிடிஎஃப் வந்து இப்போ நிறைய வந்து சர்க்குலேட் ஆகிட்டே இருக்கு. நான் வந்து டெலகிராம்லேயே வந்து சென்ட் பண்ணுறேன், லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். அந்த பிடிஎஃப்ல வந்து நிறைய ஒரு லெட்டருக்கு மீனிங் இருக்கு. ஏன்னா இப்போ லாஸ்ட்டாக கேட்ட குரூப் டூ ஏல கூட வந்து அதுல இருந்து தான் கேட்டிருந்தாங்க. கரெக்டாக நம்ம புக்கில் இருக்க ஃபார்ட்டி டூ மட்டும் படித்தா பத்தாது. ஐ தலைவன், ஐ தலைவன். ஊ இறைச்சி, ஊனா இறைச்சி. து உன், து உன். கா சோலை, கா சோலை. பொருந்தா இணைய தேர்வுகள். இங்க பொருந்தா இணை கேட்டிருக்காங்க. கா சாலை கொடுத்து தவறு. ஏன்னா இப்பதான் நம்ம பார்த்தோம் ஓர் எழுத்து ஒரு மொழினாலே நெடில தான் வரும். ஸோ கா சோலை கரெக்டு, மா விலங்கு, மீ உயர்ச்சி, மேலே எல்லாமே கரெக்டு. இதை கொடுத்துக்கிறதே குறில். குறில் நம்ம பார்த்து ரெண்டே லெட்டர் தான், நோவும் தூ மட்டும்தான் வரும். ஸோ காலாம் இல்லை, தவறு. கா சாலை தவறு. அடுத்து பொருந்தா இணை. மை மேம்பாடு தவறு. மா அழகு, மீ உயர்ச்சி, மூ மூப்பு, மூணுமே கரெக்டு. My மேம்பாடு தவறு. கா ஒரு மொழிக்கு தவறான பொருள் காத்தல். ஸோ காக்கு காத்தல் கொடுத்துக்கு வந்து தவறான பொருள். கீழ்காணும் விடைகளில் எது சரியானது? மா விலங்கு, மா விலங்கு. பொறுத்துக. கை ஒழுக்கம், நோ துன்பம், யா ஒரு வகை மரம், வவ் கைப்பற்றுதல். Three one four two. Next பின்வருவற்றில் பொருத்தமான பொருத்தமான இணை கண்டெடு. வை வைக்கோல், வை வைக்கோல் வந்து கரெக்டு. சரி, கொடுத்தது வந்து தே, தே நம்ம பார்த்தோம் கடவுள், வி வந்து மலர், கா சோலை. ஸோ வை வைக்கோல் வந்து என்ன கரெக்டாக இருக்கு.
தீ, தீ மீனிங் வலிமை, தீ வலிமை. ஒரு எழுத்து ஒரு மொழி குறிக்க குறிக்காத பொருள். ஓகே, நம்ம கொஸ்டின் ரீட் பண்ணாமல் இங்கே தெரியும். ஒரு மொழி குறிக்காத பொருள் கேட்க. அப்போ அறிவு, இனிமை, தீமை வரும். வலிமை தவறு. வி, விக்கு வந்து குறிக்காத பொருள் தான் கேட்டிருக்காங்க. ஸோ வீனா காற்று தவறு. விக்கு மலர், பறவை, கொள் இது எல்லாமே வரும். காற்று தவறு. அடுத்து எது சரியானது? ஈ கொடு, ஈ கொடு வந்து சரியானது. சில பார்க்கும்போது ஆ, ஆனா நம்ம எருது பார்க்கல, பசுன்னு பார்த்தோம், மேலே பார்த்தோம். கோ, கோ தலைவன், அரசன் அந்த மீனிங் வரும். சே மதில். ஸோ இதுவும் வந்து ராங்காக இருக்குது. அப்போ ஈ மட்டும் தான் கரெக்டாக இருக்குது. ஓ நீர் தாங்கும் பலகை, மதகு நீர் தாங்கும் பலகை. மா திருமகள், கா சோலை, தி கோபம். Three four two one. Next பொறுத்துக. ஊ ஊன் இறைச்சி அந்த மீன் ஊன். ஐ தலைவன், நோ துன்புறு, தே கடவுள். Two one four three. இந்த பட்டியல் ஒன்று ரெண்டு வந்து என்ன மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன இருக்கு? ஆ இருக்கு. ஆ பசு, ஏ அம்பு, ஐ அழகு, ஓ இரக்கம். ஏ இ ஆ இ ஆ இதான் இதோட கரெக்ட் ஆன்சர். ஆ பசு, ஆ பசு. நா நாக்கு, நாவோட மீனிங் நாக்கு. அடுத்து பொருத்தமான இணையை கண்டுடு. பொருத்தமான இணை வை, வைக்கோல் தான் வந்து கரெக்டு. சரி, இது எல்லாமே வந்து மாற்றி மாற்றி இருக்குது. தே கடவுள், வி மலர், கா சோலை. ஐ, ஐனா என்னன்னு கேட்டிருக்காங்க. தலைவன். ஐயோட மீனிங் தலைவன். சரியான பொருள் தரும் ஓர் எழுத்து ஒரு மொழி மீ வான். மீ வான் தான் கரெக்டு. தே, தே வந்து பார்த்தோம் கடவுள். இப்போ தேடுதல் கொடுத்துக்கு தவறு. ஏ அம்பு, நா நாக்கு, நாவுன்னு கொடுத்துருந்தாங்களா? ஸோ இது மட்டும் தான் கரெக்ட். மீ வான் மேலே அந்த மீனிங் வரும். ஓகே, இந்த கொஷினில் இருக்க லாஸ்ட் கொஷின், இந்த டாப்பிக்கில் லாஸ்ட் கொஷின். பை இளமை, மே அன்பு, வை புல், தூ உன். Okay, totally fifty three questions பார்த்துக்கோ. ரிப்பீட்டடாக ஒரு த்ரீ டு ஃபோர் வந்திருக்கும். ஸோ இந்த வீடியோ நம்ம என்ன பார்த்துருக்கோம்? ஓர் எழுத்து ஒரு மொழி வந்து கம்ப்ளீட்டர். நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் நியூ டாபிக் வந்து பிஒய்க்யூ பார்க்கணும். Thank you.